கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிப்பாயாக. ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது. மாமிசத்தோடே வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றார்கள். தானியேல் 2:11. இந்த கல்தேயர் மெய்யான தேவனை அறியாதவர்களாயிருந்த போதிலும் மாம்சத்தோடே வாசமாயிராத தேவர்கள் அல்லது பரிசுத்தவான்கள் என்று ஒரு கூட்டத்தார் எங்கேயோ இருந்தனர் என்பதை அறிந்திருந்தனர். இப்படிப்பட்ட பரிசுத்தவான்களுக்கு மட்டுமே அரிதான காரியங்கள், அதாவது ஆழமான அல்லது மறைக்கப்பட்டிருக்கும் சத்தியங்கள் வெளிப்படுத்தப்படும் என்றும் அவர்கள் அறிந்திருந்தனர். பின்புதான் தானியேல் இப்படிப்பட்ட ஒரு மனிதனாயிருந்தான் என்பது நிரூபிக்கப்பட்டது. கர்த்தர் ஆழமான சத்தியங்களையும் தம்முடைய வார்த்தையில் மறைந்திருக்கும் ரகசியங்களையும் வெளிப்படுத்த மாம்சத்தோடே வாசம் பண்ணாத பரிசுத்தவான்கள் அவருக்கு தேவைப்படுகின்றனர். அப்போஸ்தலனாகிய பவுல், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாயிருப்பீர்கள். ரோமர் 8:9 என்று கூறுகிறார். தானியேலுக்குள் ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. தானியேல் 6:3. நாம் மாம்சத்தில் அல்ல, பரிசுத்த ஆவிக்குள் பிழைக்கும்படி கர்த்தர் நம்மை தம்முடைய ஆவியினால் நிரப்பியிருக்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, நீ பரிசுத்த ஆவிக்குள் ஜீவித்தால் இவ்வுலகத்தின் ஞானிகளுக்கு மறைக்கப்பட்டிருக்கும் ஆழமான காரியங்களை கர்த்தர் உனக்கு வெளிப்படுத்துவார். ராஜாவினிடத்தில் பிறந்த தீர்மானம் என்னவெனில், நீங்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமற் போனால் துண்டித்து போடப்படுவீர்கள் என்பதே. நாம் பரிசுத்த ஆவிக்குள் ஜீவிக்காதவர்களாய் ஆவிக்குரிய ஆழமான உள்ளுணர்வுள்ள வெளிப்படுத்தலும் அற்றவர்களாயிருந்தால் பிசாசுக்கும் அவனுடைய தந்திரங்களுக்கும் இரையாகி விடுவோம் என்பது நிச்சயம். மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். ரோமர் 8:6. ஆமேன்.